ஒரு பையன் ஒரு அழகான ஒரு பொண்ணை திருமணம் பண்றான். அந்த பொண்ணை போல அழகு அந்த ஊர்ல யாருமே இல்லை. அந்த பொண்ணு அழகா இருக்கிறது அந்த பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரு கண்ணு பட்டுச்சுன்னே தெரில, அந்த பொண்ணு முகத்துல சின்ன சின்னதா கருப்பா ஏதோ வர ஆரம்பிச்சிட்டு. இதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அவளோட கணவனுக்கு மிகப்பெரிய விபத்து நடக்குது. அந்த விபத்துல கணவனோட ரெண்டு கண்ணும் தெரியாம போச்சு. இந்த பொண்ணு அவனுக்கு கண்ணா இருந்து எல்லா உதவிகளையும் பண்றா. ஒரு நாள் திடீர்னு அந்த பொண்ணு இறந்து போறா. அந்த பொண்ணுக்கு பண்ண வேண்டிய கடைசி காரியத்தை எல்லாத்தையும் பண்ணிட்டு கணவர் மட்டும் அனாதையா தனியா வர்றான். சுடுகாட்டுல வேலை பார்க்குற ஒரு ஐயா பையனை பார்த்து கேட்கிறாரு, உன் மனைவி உன் கூட இருக்கும் பொழுது உனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு, நீ எப்படி வீட்டுக்கு போவன்னு கேட்கிறாரு. அப்ப பையன் சொல்றான், ஐயா எனக்கு கண்ணெல்லாம் தெரியும், என் மனைவிக்கு கேன்சர் இருந்துச்சு, ஒரு நாள் அழகும் போயிடும் உயிரும் போயிடும்னு எனக்கு தெரியும், எனக்கு கண்ணு தெரிஞ்சா அவ அழகா இல்லாததை நினைச்சு சங்கடப்படக்கூடாதுன்னு தான் கண்ணு தெரியாத போல நடிச்சேன்னு சொன்னானா. ஆம் நண்பர்களே, உண்மை காதல் என்பது அழகை நேசிப்பது அல்ல, ஆன்மாவை நேசிப்பது. ஒரு